பங்குனி உத்திரம் என்றால் என்ன? நட்சத்திரங்களிலே 12வது நட்சத்திரம் எதற்காக? இந்த பங்குனி எந்த தெய்வத்திற்கு உகந்தது? சைவமா வைணவமா அல்லது கௌமாரமா? சிந்தித்து பாருங்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பங்குனி உத்திர திருநாள் நாளெல்லாம் நன்னாளே. ஒரு சினிமா பாட்டு இருக்கு. பங்குனி போய் சித்திரை வந்தா பத்திரிகை வந்துடும், கல்யாண பத்திரிகை வந்துடும் அப்படின்னு ஒரு பாட்டு. இப்ப அந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிற உத்திர நட்சத்திரம், மொத்த நட்சத்திரங்கள் 27. இந்த 27 தட்ச பிரஜாபதியுடைய மகள்களாக தோற்றமாகின்றன. அஸ்வினி முதல் ரேவதி வரை 27. இதுல பங்குனி 12வது நட்சத்திரம். இதை கொஞ்சம் கவனிக்கணும் எல்லாரும். மாசமும் 12, நட்சத்திரமும் 12. ஸோ 12 முடியுது. எல்லா நட்சத்திரங்களும் 27, 2 7 9ன்னு வச்சுங்க. இந்த நட்சத்திரங்களை வச்சு கிரகங்கள் இருக்கின்றன. அது 9 கிரகங்கள். இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ராசி, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ராசி, இந்த நட்சத்திரம், எப்படி ஒரு கால்குலேஷன் நம் முன்னோர்கள் போட்டிருக்காங்க. அது 27, 2 7 9. இங்க நவகிரகங்கள் எல்லாமே ஒற்றுமை உண்டு. இதில் இந்த பங்குனி உத்திரத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, சித்திரை பொதுவாக புது வருஷம் சொல்லுவாங்க. ஏன்னா 12 முடியுது, 13 ஒன்று ஆரம்பிக்கல. ஆனால் சித்திரை 1 என்றுதான் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அதனால இந்த பங்குனி உத்திரம் என்பது ஒரு அற்புதமான நட்சத்திரம், அற்புதமான நாள். இந்த பங்குனி உத்திரம், பங்குனி திங்கள் மதி நன்னாளில் சோழ சாம்ராஜ்யத்திலே உறையூரிலே இதை ஒரு இந்திர விழாவை விட பெரிதாக கொண்டாடி இருக்கிறார்கள். இதுக்கு இலக்கியங்கள் சான்று கொண்டிருக்கின்றன, சரித்திரங்கள் சான்று கொள்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் இந்த உத்தர நட்சத்திரம். சைவம் வேறு, வைணவம் வேறு இல்லை. அதே மாதிரி வைணவம், சைவம், சாக்தம், கௌமாரம், சௌரம், காணாபத்தியம். ஆனால் இரண்டுமே இரண்டு கண்கள். ஒரு நட்சத்திரத்துல சைவ வைணவ ஒற்றுமை இதுல தெரிய போகுது. பங்குனி உத்திரத்துக்கு அப்படி என்ன விசேஷம்னா, இந்த மறுநாள் பௌர்ணமி வருது. இதை முதல் நாள் பங்குனி உத்திரமா வைத்து பௌர்ணமி வந்து சித்ரா பௌர்ணமி எப்படி ஒரு விசேஷமோ, இந்த உத்தரத்துக்கு அப்புறம் வருகிற பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமான முழு நிலவு மதி நன்னாளில், அதைத்தான் இலக்கியம் சொல்கின்றன. பங்குனி திங்கள் மதி நன்னாளில் இந்த உற்சவங்கள் ஒரு இந்திர விழா எப்படி நடக்குமோ அப்படி நடைபெற்றிருக்கிறது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். குறிஞ்சி நிலத்துக்கு தெய்வம் திருமுருகப் பெருமான். குறிஞ்சி மலர் எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்குது?
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் பூக்கிறது. ஆக இது 12 12 27 9 எத்தனை எண்கள். ஆனால்தான் அஷ்டோத்திரம் 108, சகசிரநாமம் 1008, இப்படி பல மந்திரங்கள் எண்ணிக்கை மூலமாகவே வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே பார்த்தீங்கன்னா 9 இருக்கும். 9 ஒரு மனிதனை ஏற்றி வைக்கும், 8 இறக்கி வைக்கும். எப்படி என்றால் 9 பாருங்க, 9 1 1, 9 2 18, 8 1 9, 9 3 27, 2 7 7 9. இப்போ இது 8, 8 1 8, 8 2 16, 1 6 7 இறக்கம், 8 3 24, 2 4 6. இந்த 8 என்பதனை மாயா எண் என்று சொல்கிறார்கள். இந்த 9 ஏற்றமுடைய எண். அதனால்தான் 12 அதைவிட ஏற்றமுடைய நாளாக இருக்கிறது. அருவமும் உருவுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி பழம்பதோர் மேனியாக சிவபெருமான் கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் 12 கொண்ட, கரங்கள் 12 கொண்ட ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தன உலகம் உயிர். முருகன் வந்த பிறகு உதித்ததான் உலகம். 12 கரங்கள். இப்போ நட்சத்திரம் உத்திரம் 12வது நட்சத்திரம். முருகனுக்கு இது ரொம்ப விசேஷம். பல கோயில்களில் இந்த விழாவே இதுக்கப்புறம் தான் தொடங்குவாங்க. முருகப்பெருமானுக்கு ஏகப்பட்ட விசேஷம். ஏன் இந்த பங்குனி உத்தரத்தில் நீங்க பழனி எம்பதிக்கு போனீங்கன்னா தங்க ரதத்திலே பவனி வருவாங்க தண்டாயுதபாணி. திவ்ய தேசங்களிலே முதல் திவ்ய தேசமான திருவரங்கம், அதாவது ஸ்ரீரங்கம், பள்ளி கொண்ட பெருமாள் குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்த அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ உருகிறார். என் செய்கேன் உலகத்தில் அப்படிப்பட்ட பாவங்கள் உருகிறார். அப்படிப்பட்ட அங்க இருக்கிற பெருமாள் ஸ்ரீரங்கநாதன், தாயார் ஸ்ரீரங்க நாயகி, ஸ்ரீரங்க விமானம் எல்லாமே ரங்கம். பூலோக வைகுந்தம் அப்படின்னா திருவரங்கம் எனப்படும் ஸ்ரீரங்கம். இந்த ஸ்ரீரங்கத்துல பெருமாள் நம் ஆழ்வார், நம் பெருமாள் ஆழ்வார், நம்மாழ்வார், பெருமாள் நம் பெருமாள். அவர் வேற யார் பெருமாள்? அந்த நம்பெருமாளும் தாயாரும் சேர்த்தி உற்சவம் மிக அற்புதமா இருக்கும். அப்படிப்பட்ட உற்சவம் அகில உலகத்தில் எங்கும் நடைபெற்றதில்லை. அதனால்தான் இந்த பாரத தேசத்திலே பக்தி பிரதானமாக இருக்கிறது. எங்க பார்த்தாலும் பக்தி பாவம், மக்கள் கூட்டம்.
அதிலும் இப்போது அதிகமாக ஆகிவிட்டது. ஒரு திருவிழா என்றால் அப்படிப்பட்ட கூட்டம். சமய சார்பிலேயே 12 மாதங்களும் திருவிழாக்கள் நடைபெறுகின்ற ஒரு நாடு தென்னாடு. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்க பார்த்தாலும் விழா 12 மாதங்கள். இந்த 12 என்பது ஒரு என்று சொல்லும். இந்த 12 கரங்கள், 12 முருகனுக்கு அற்புத நாள் உத்தர நட்சத்திரம். அந்த நேரத்துல நாம முருகப்பெருமானை அந்த உத்தர நட்சத்திரத்துல தரிசனம் பண்றது உடல் உபாதைகளை அகற்றும். முருகப்பெருமானுடைய அந்த பஸ்மம், அதாவது திருநீறு, அந்த பஞ்சாமிர்தம், அதை உட்கொண்டால் உடல் உபாதை. அதைவிட பெரியதாக சின்ன குழந்தைகள் வயிற்று வலி வரும், அது அழும். அந்த நேரத்தில் இந்த முருகப்பெருமானுடைய பஸ்பத்தை நீரில் கரைத்து அந்த தொப்புள தடன அந்த உபாதைகள் போகும். அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் வந்தது. அப்படிப்பட்ட பங்குனி உத்திரம் முருகப்பெருமான் சொன்ன திருக்கைலாய பெருமான் பரமேஸ்வரன் பரமேட்டியை கைத்தலம் பற்றிய நாள் பங்குனி உத்திரம். கந்தபுராணத்தை எடுத்துக்கிட்டா சூரபன்மனை சம்ஹாரம் செய்தது பெரிய விஷயம் இல்லை. எல்லாமே மங்களம், தெய்வான திருமங்கலம், வள்ளி திருமணம். ஆகையினால இந்திராணியுடைய மாங்கல்ய பலத்தை காப்பதற்காகவே கந்தபுராணம். அப்படிப்பட்ட மாங்கல்ய பலம் தரும் நாள். சுமங்கலிகள் இன்று காலை முதல் உபவாசம். உண்மையிலே இந்த பங்குனி உபவாசங்கிறது இதுக்கு முன்னாடியே வந்துடும், இருந்தாலும் முடியாது. இந்த நாட்கள்ல நம்ம அவசரமா இருக்கோம், எல்லா நாட்களும் பணிகள் இருக்கின்றன. காலையிலே உபவாசம் இருந்து மாலையில் பொழுது சாய்ந்தவுடன், அதாவது சந்தியா காலத்திற்கு பிறகு முருகனுக்கு அல்லது சிவனுக்கு அல்லது மகாவிஷ்ணுக்கு ஏதோ நம்மால முடிஞ்சு ஒரு துளசி தீர்த்தம், அது வில்வ இலை, கல்கண்டு, ஒரு காய்ந்த திராட்சை வைத்து தீர்த்தம் முக்கியம். பூவும் நீரும் கொண்டு உன்னை பூஜித்து என்கிறார் அப்பர் பெருமான். பூவும் நீர், இந்த இரண்டை வச்சு கும்பிட்டா வாழ்க்கை சுகமாக இருக்கும். அது மட்டும் இல்ல, திருமணம் ஆகாதவர்க்கு உடனடியா திருமணம் கைகூடும். அது பெண் பால் ஆண் பால் என்ற வித்தியாசமே கிடையாது. குரு தசை வரணும், திருமணம் பண்ணணுன்றது ஒரு முறை இருந்தாலும் கூட இந்த பங்குனி உத்திரம் அதை விட பெரியது. ஏன்னா குருவுக்கும் குருவாக இருக்கிறான் முருகன். இதே குகையிலே இருப்பதால் அவன் குகன், அப்பனுக்கு பாடம் சொல்ல சுப்பன். ஆகையினால் இவன் தான் குரு. இந்த குருவான முருகன் அந்த திருமணம் நடைபெறாதவர்கள், தடைபட்டு இருப்பவர்களுக்கு விரைவாக திருமணம் கைகூடும். அதனால் பங்குனி உத்திரம் சாதாரண நாள் அல்ல, மங்களகரமான நாள். ஒரு வருடத்துக்கு 365 நாட்கள். 3 6 5, 3 மாறும் 9 5 14 4 1 5, பஞ்சபூதங்களுடைய ஆக்கிரமிப்பு. ஆகையினால 365 நாட்களும் ஒவ்வொரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது.
அது நாட்குறிப்பில் இருக்கிறது, பஞ்சாங்கத்தில் இருக்கிறது. ஆழ்வார்கள் எப்பொழுது பிறந்தார்கள், நாயன்மார்கள் எப்பொழுது பிறந்தார்கள், எந்தெந்த ஊரிலே என்னென்ன விஷயம், எந்தெந்த உற்சவம், எப்படிப்பட்ட வைபவம் எல்லாமே 365 நாட்கள் நடக்கிறது. இது பாரத தேசத்தில் தென்னாட்டில் மட்டும்தான். அப்படிப்பட்ட விஷயங்களை இனி வரும் நாட்களில் உங்களுக்காக கோ டெம்பிள் அதை தொகுத்து வழங்க இருக்கிறது. நீங்கள் பக்தியுடன் வாழ்ந்து வளம் பெறலாம், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். அதற்காகவே கோ டெம்பிள்.